PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதான் மாறலியே.
நீ அரைச்சமே சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதான் மாறலியே. நேசமின்னோ கோட்டையிலே காவலனோ மீறலியே. பேசாமல் போனதென்னே பாசப்புறா விண்ணிலே.
பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே.
பேசாமல் போனதென்னே பாசப்புறா விண்ணிலே.
ஓ
வீசாமல் போனதென்னே பாச புயல் மண்ணிலே.
ஏடா எதுக்கு பேக்குற?
இன்னும் சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும்
நான் அடிப்புடி.
போட போட போட.
பாவி, அடி பாவி, நான் அடி நடிக்கிறேன்.
அவன் போறாமா,
நடிச்சே அரண்மனை குட்டிச்சோராக்கிறடி பாவி.
அவன் போறாமா,
நான் அடிக்க மாட்டேன். சைடு ரோஸ்ல வைக்காத,
மோ மோ அவன் போறாமா.
சைடு ரோஸ்லாம் வைக்காத.
வாங்கம்மா வாங்கம்மா
ஊங்குடு அடி வைக்க கூடாது.
என்னடா என்ன?
என்னடி பின்னால கத்தியால சோறு அவன் உன்ன
வாங்க, அவன் போறான், வாங்க.
ஏ அப்புறமா இந்த பார் எடுக்கிறதுக்கு நீங்க தான் கஷ்டப்படுவீங்க நான் சொல்லிட்டு அப்புறம்
எங்க வைக்கிட்டா?
பேக்ல எத்துமே வை.
எங்க ஓ பேக்ல வைக்கிட்டா?
பேக் பேக். ஆ ஏய்
அப்புறம் என்ன எதுவும் பேசக்கூடாது நீ. என்ன பேக்கில் வைக்க சொன்னா வச்சுட்டேன்.
என்னடா பண்ண? ஐயோ மாரியா தாத்தா இதான் பேக்கா?
அதான் பேக்கா? என்ன பேசுற?
ஏய் பேக்குன்னா பை.
ஆ அதை பை இது பேக்கு. என்னம்மா பேசுற? ஆ கேஷ் பேக்கா? ஓ அதுதான் துட்டு போடுறது போல.
காலையில் என்ன பண்ற? அக்கா இருக்குது தானே, அக்கா ஊருக்கு போக சொல்லு, நான் வந்துடுறேன் வீட்டுக்கு.
ஆ அவர் தாராளமாக இருப்பார் வான்னு.
ஆ
ஆ
டைலர் வேறையா?
ஆஹா,
என்னடி பண்ணுவேன்?
ஃபோன் நம்பர் கேட்குறாங்க ஒரு பொறி.
சூப்பரு.
ஆ
ஃபோன் நம்பர் கேட்குறாங்க பாரு, கொடுத்துட்டு வந்துடு.
வேணாம் வேணாம், எனக்கு வீட்டுக்கார இருக்கிறாங்க.
ஏன் ஏன் என் குடும்பத்தை தான் கெடுத்ததோ, எங்கள்
போ போ, போறாமா போறாமா,
பெருத்து கிடக்குறாங்க. அந்த குள்ள பையனை கூப்பிடு.
அப்பா தான் கெடுத்து.
நீ லவ் பண்றல்ல, இந்த துப்பு துப்புன்னு குள்ளமா ஓடியாரானே,
ஆ ஆ
போறான் போறான்
அவனை கூப்பிடுங்க.
நான் கூப்பிட மாட்டேன். நான் கூப்பிட்டா நீங்கள் எதுவும் செஞ்சிடுவீங்க.
கோப்படுறேன். ஐயா செய்யறாங்க காரிய.
ஆஹா, நீ பெத்த புள்ள குடும்பத்தை கெடுத்து விடு நீ.
கூப்பிடு அவனை, கூப்பிடு அவனை,
வா புடிச்சு வா.
போறாமா,
ஐயோ ஐயோ என்னங்க,
கூப்பிடு.
போறான் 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 போறான், போ போறான் போ.
ஐயோ என்னை காப்பாத்துங்க, எனக்கு ஆபத்துங்க.
வேல்விழி, வேல்விழிக்கு ஆபத்தா? ஐயோ, குரல் கேட்கிறது. வேல்விழி, வேல்விழி முத்தாரம். எனக்கு தாய் தனமா வேண்டும். இந்த முத்தாரத்தை எடுத்து ஐயோ
ஆன்சர்
என்ன இது? இதுவரை என் நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீய செயலை செய்கிறான்? கண்டுபிடிக்க இருவன் சென்றான், ஒருவனை காணவில்லை.
மன்னா, மணிவரி நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பை, வீடுகளுக்கு தீ வைப்பது அந்த கருத்த முகமுடியை முப்படை தளபதி ஆளவன் தான் கண்டுபிடித்து விட்டேன் மன்னா.
கண்டுபிடித்து விட்டான். அவன் எங்க இருக்கிறான்?
இதோ அழைத்து வருகிறானே.
பாப்பா வேல்வழியிலே
இது என் மகள் கழுத்திற்கு முத்தாரம் அல்லவா?
மன்னா, இளவரசமா நகைதான். பெண்களிடம் கொள்ளையடிப்பவன் தான், கோவிலில் கொள்ளையடிப்பவன் தான், பெண்களை கற்பழிப்பவன் தான்.
அட படுபாவி,
பாவம் தளபதியார் ஒரு வாரம் இவங்களை பிணால் பண்ணி பிடிச்சார். ஆமா, சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, வெறும் ஆன்ஸ் மட்டும்தான்.
படுவாய் பயலே.
நான் கசிங்கிற பேர் குறா, அது என்னடா வச்சுங்கிற பையா?
அவன் முகத்தில கெடுத்தறிங்க.
இந்த எடு யாருன்னே தெரிய முடியா?
நான் இல்லை மன்னா,
நாய் கதிரவா,
நான் முடியும்.
படுவாய் பயலே.
உன் தந்தை நாகப்பன் போல் நாட்டை காப்பாறு பதவி கொடுத்தேன். பதவி என்ற இடத்திலுமடா ஒரு மனிதனுக்கு 7 அதிசயங்கள் இருக்கிறது. 7 அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமடா. தோல்வியிலும் விடா முயற்சி வேண்டும். ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும். சோகத்திலும் துணிவு வேண்டும். கோபத்திலும் பொறுமை வேண்டும். செல்வத்திலும் அன்பு வேண்டும். பதவியிலும் பணிவிருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட.
இல்லை மன்னா,
டாய், அது உன்னை சொல்லி தவறில்லை. தலத்திறவையாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவையாகுமா நுண்ணறிவு, குலத்திறவையாகுமா குணம். குப்பர்ந்த கோபுரத்தில் கொண்டு வந்து சேர்த்தேனே, அது என் முதல் தவறு.
இல்லை மன்னா,
எப்போது என் மகள் கழுத்திற்கு முத்தாரத்தை களவாடினாயோ என் முகத்தில் விழிக்காதே.
இல்லை மன்னா, மன்னா,
தளபதியாரே, இனி முதல் நாட்டை நடமாட விட்டார் இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
மன்னா, கன்னி பெண்கள் தலை காட்ட முடியாது மன்னா. என்ன தண்டனை?
அவனை பாதாள சிறையில் வையுங்கள்.
மன்னா,
மன்னா, உனது ஆட்சி இவனுக்கு பாதாள சிறை வைத்திருக்கிறார்.
ஆ ஆமா ஆமா,
நான் அளிக்கிறேன் தண்டனை இன்று தூக்கு தண்டனை.
என்ன? வாடா வாடா வாடா.
அட பாவிகளா, ஒரு நல்லவனை தூக்குல போட போறாங்களே. இந்த விஷயத்தை போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா அம்மா ஆபத்து,
என்ன இது? வேலைக்கு போயிட்டு வரணும் போற மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
ஆபத்துமா, அம்மா உங்க மகனுக்கு ஆபத்துமா, உங்க மகனை தூக்குல போட போறாங்க, போய் காப்பாத்துங்க.
என்னடா என்னங்க என்னங்க சொல்றீங்க?
ஏத்துறா தூக்கு மேல
ஏறா மேல தம்பி, இந்த வீரபாண்டிய கட்ட பொம்மனை எங்கடா தூக்கல போட்டாங்க?
மேல ஏறு, ஏறு, ஏறு.
புளி மரத்துல.
டேய் டேய், கைத்தில் தானே போட்டாங்க. மாத்தி சொல்ற பத்தியா?
கழுத்துல போடுறத வேற எங்க போடுவாங்க?
பாத்தியா நம்மளை கிண்டல் பண்ண போனா
இதோ போட்டேன்பா,
போடுறா தூக்கு.
போட்டே சுருக்கு முடி போடணுமா கல் முடியா?
இதோ போட்டேன்,
உன் கழுத்துல போட்டு பார்க்கலாமா?
எப்பா வேணா விடு.
கதிரவா, பார்த்தாயா உன் நிலைமை?
அப்பாவி,
அன்று உன் தங்கை தொட்டேன், மார் மீது எட்டு உதைத்தாய். பழிக்கு பழு, வஞ்சத்திற்கு வந்த முப்படை தளபதி ஆளவந்தனை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது.
அடப்பாவி, இல்லை இவ்வளவு நாள் நல்லவன் நல்லவன் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே, இப்போது தாண்டா தெரிகிறது நீ ஒரு கெட்டவன் என்று.
பார்த்தாயா? எதற்காக? என்னவென்று? மதி கெட்டவனே, யாரை பார்த்து கெட்டவன் என்று சொல்கிறாய்? தொட்டு கட்டான் இந்திரன், தொடாமல் கட்டான் ராவணன், சொல்லி கட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பேர் நான். முப்படை தளபதி ஆளவந்தனை பார்த்து கெட்டவன் என்று விளக்கிறாய். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போறது. கடைசி ஆசை என்ன? நாங்கள் ஈடேற்றுகிறோம்.
டேய் கடைசியாச்சுன்னு சொல்லிட்டு எங்க 3 பேர் உயிர் கேட்க போறேன்.
உங்க உயிர் எனக்கு எதுக்கு?
தப்பிச்சு போடலான்னு சொல்லிட்டான்.
உன் உடம்பை விட்டு உயிர் பிரியது கடைசி ஆசை.
ம்,
அடப்பாவி அண்டவா, இவங்களுக்கு நல்ல புத்திய கூட இறைவா.
நல்ல புத்தி தான் நான் பங்கால நான் வாங்கிக்கிறேன், நீ போடா.
நல்ல புத்தி பங்கல்ல இருக்குதா
ஆமா, ஈசம் துறை விற்குது, ஆம்ஸ் விற்குது, அதெல்லாம் விற்க சொல்லி விற்காதா? என்னடா பேசுறா? ஏய்
இறைவா? தமிழ் கடவுளை விளையக்கூடிய முருகப்பெருமானை பற்றி ஒரு பாடல்,
துட்டு விடு.
என்னப்படி ஆகட்டார்?
பாட்டா பாட போறா இரு, இல்லாத பாடு.
பிழை இல்லாம.
ஆமா,
அண்டவா இறைவா, எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு,
எனக்கும் இடம் உண்டு. அருமணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில்
ஐயா ஏந்திச்சியா?
எனக்கும் இடம் உண்டு. கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன். கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு.
சுட்டிய ஞான மலர்களுடன் புல்லாய் முளைத்து
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வி அலங்கோலம் கந்த நெஞ்சினில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம். வரும் காற்றிலனையா சுடர் கூடும் கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்.
காற்றிலனையா சுடர் போடும் என்றும் கந்தன் வரும்.
எனக்கும் இடமுண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமுண்டு. ஆ ஆ ஆ ஆ.
எங்க யாரோ வராங்க, டக்குன்னு தூக்கல் போடு போடு போடு.
ஆகட்டும். 1 2 3.
ரெடி ரெடி.
ஐயா ஐயா, இவனை ஏன் தூக்கல போடுறீங்க?
என்ன? நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா, நான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மனைவி ஐயா.
நாகப்பன் மனைவி ராஜேஸ்வரியா?
ஆமா ஐயா.
ராஜேஸ்வரி, பெண்கள் இந்த இடத்திற்கு வரக்கூடாது, புறப்படு.
போயிடுமா, இவன்
ஐயா,
டேய் டேய்
நல்லவன் இல்லம்மா, போயிடுமா.
என் மகன் என்னையா தவறு செய்தா?
பேசிக்கிறாங்களா?
அவனை ஏன் தூக்கல போடுறீங்க?
உன் மகன் இந்நாட்டு இளவரசி நகை களவாடினான். அவன் ஒரு
இல்லையம்மா,
டேய்
கல்வன்,
என்ன
இல்லம்மா.
அவன் ஒரு கொட்டை.
ஐயா, என்ன சொல்றீங்க? என் மகனா திருட, என் மகனா கல்வன்?
உண்மை.
என் மகன் அப்பேற்பட்டவன் கிடையாதுயா. நீங்க தவறா நினைச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. என் மகனை விட்டுடுங்க ஐயா.
ராஜேஸ்வரி, எந்த தாயிடத்தில் உன் மகன் கல்வன் என்று உரைத்தால் எந்த தாய் தான் நம்புவாள்? அதற்கு நீ என்ன விதி விலக்கா, மாற்று விதி விலக்கா? புறப்படு.
ஐயா, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், என் மகனை விட்டுடுங்க ஐயா, என் மகனை விட்டுடுங்க ஐயா.
ராஜேஸ்வரி, உன் கணவன் எப்படி இருந்தான் என்று உனக்கு தெரியுமோ?
அவர் திடீர்னு மாரடி போல இருந்து விட்டார் ஐயா.
அப்படி என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உன் கணவன் ஒரு உரையில் ஒரு கட்டாரி தான் இருக்க வேண்டாம், இரு கட்டாரி இருக்கக்கூடாது. ராஜேஸ்வரி, உன் கணவனை கொலை செய்த முப்படை தளபதி ஆள வந்தான்.
என்ன சொல்றீங்க?
அது மட்டும் கிடையாது, உன் மகள் மலர்கொடியை நான் தான் கொலை செய்தேன்.
பாவி, உனக்கு என்னடா துரோகம் செய்தோம்? என் குடும்பத்தை இப்படி சீரழிச்சிட்டியே, கொலைகார பாவி, உன்னை உயிரோடு விட மாட்டேன், உன்னை உயிரோடு விட மாட்டேன். உன்னை எப்படி
அம்மா விட்டுருப்பா,
நான்
ஏதுமா தப்பா என்ன நான் ஒன்று சொல்கிறேன்னு.
என்ன
பாவம் பொம்பளையாக்குதுங்க, பாவம் பொண்ணு செத்து போச்சு, வீட்டுக்காரனும் செத்துட்டான், பொண்ணை வேறு தூக்கு மேலே நின்னுங்குது, பாவம் பொம்பளை.
உண்மை
விட்டுடுப்பா.
வானாக்க என்னதா கம்மிருப்பா.
என்ன செய்யலாம்?
அதனால நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க.
எப்படி?
பாவமாக்குது பார்த்தா கருப்பாயிச்சுது.
ரெண்டு பிள்ளைக்கு அம்மா.
ஏ நாங்கள் இப்படி தான் ஆயிப்போம்.
ஐயோ, நீங்க அப்பேற்பட்ட ஆளா?
அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது.
ஆ ஆ ஆ
ஆனால் இவள் ஒரு விதவை, இவளை தொட என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேண்டாம் ராஜாசரே, என் ஆணுவமே உனக்கு முப்படை தளபதி ஆளுவந்தானை பார்த்தால் நாட்டு மக்களே, ஆண் மக்களை கலக்க நடுக்க தயக்க.
காலை எங்கே வச்சுங்க?
ஆனால் பட்ட சிறைக்கு நான் காலால் வேலையை கரத்தால் செய்யக்கூடியவர். என் ஆணவம் உனக்கு நய வஞ்சகி, நச்சு பாம்பு. ஏய், உன்னுடைய கணவன் இருக்கும் தருவாயில் 2 குழந்தைகள் இருந்தார்களே, அவர்களை எப்படி வளர்த்தேன் என்று எனக்கு தெரியும். நீ ஒரு விபச்சாரி, நீ ஒரு தாசி.
விடுங்கடா, விடுங்கடா.
நானடா வேசி கொலைகார பாவி, இப்பேற்பட்ட கொடியவன் நீ உயிரோடு வாழவே
முதல்ல இவனை இவனையும் குத்துமா, அப்படியே திரும்பி இவனை குத்துமா.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
கூடாது.
ஐயோ
என் ஆணவம் உனக்கு
அம்மா, எங்க அம்மா விட்டுடுப்பா.
பைத்தியக்காரி. பட்ட சிரிக்கு என்று பார்த்தேன், என்னையே கொல்ல மணிவரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் இருப்பதை.
மன்னர் இராந்தல சிறைச்சாலை பார்வையிட வந்துங்கிறார். முதல்ல ஒன்று சிறையில் போட இல்லை நம்ம மாட்டிக்குவோம்.
ஆகட்டும் வாப்பா. ஏய் வாயா வாயா போடா.
போ போ ஓடு.
போ போ.